அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது என்னன்னா, நம்ம ரிஷபராசிக்காரங்க. இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் மிகப்பெரிய நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் சந்திச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஏன்னா தொழிலில் நிறைய நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையோ பிரச்சனை, அண்ணன் தம்பிக்கிட்ட பிரச்சனை, ஃபேமிலியில் பிரச்சனை, அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இல்லாமல் ரொம்ப மன போராட்டமாக தான் இது நாள் வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனால் இனிமேல் எப்படி இருக்க போகுது, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமாவது நமக்கு ஏதாவது நற்பலன்கள்லாம் கிடைக்குதா அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க, நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமாவது ஏதாவது நற்பலன்கள்லாம் கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீங்கள் நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்திட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கையோடு நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் அந்த விஷயம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. வாங்க, நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. வாங்க, நம்ம ரிஷபராசிக்காரர்களுக்கு இனியாவது ஒரு வசந்த காலம் பிறக்குமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மே ஒன்றாம் தேதி நடக்க இருக்கிற குரு பெயர்ச்சி, மேசராசியில் பயணம் செய்யிருந்த குரு பகவான் இப்போ ரிஷபராசிக்கு இந்த மே ஒன்றாம் தேதிக்கு அப்புறமா இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். குரு பகவான் தற்போது வக்ரக நிலையில் மேசராசியில் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி முதலேயே நேர்கதியில் பயணம் செஞ்சிட்ருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் முதல் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்ம குருவாக பயணம் செய்ய போகிறார் குரு பகவான். அதனால் உங்களுக்கு என்னென்ன யோகம்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுக்கிரனை ஆட்சி நாதனாக கொண்டவங்க தான் நம்ம ரிஷபராசிக்காரங்க. இந்த ரிஷபராசியில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது. விரயஸ்தானத்தில் பயணம் செய்யும் குரு பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மா மே மாதத்துல இருந்து உங்கள் ராசியில் வந்து அமர போகிறார். ஜென்ம குருவாக அமர்ந்தால் வனத்திலே என்று சொல்வார்கள். குரு பகவான் இடமாற்றத்தை தரப்போகிறார். குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் மீது விழுகிறது. இதனால் நம்ம ரிஷபராசிக்காரங்களோட தொழில் எப்படி அமையும் அப்படின்னா, நல்ல வேலை கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செய்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு க வேலையெல்லாம் கிடைக்கும். சிலருக்கு வேலை இடமாற்றமும் ஏற்படும். சில பேர்லாம் வேறு இடத்துல எங்கேயாவது போய் வேலை செய்யலாம், ட்ரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு எழுதி கேட்டுருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த மாற்றம்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சிலர்லாம் புதிய வீடு கட்டுவதற்கான யோகமும் இருக்குது. இருக்கும் வீட்டை மேல் மாடி எழுப்பலாம் அப்படின்லாம் சில பேர் முயற்சி செய்துட்ருப்பீங்க. அதெல்லாம் எழுப்புறதுக்கான யோகம்லாம் இருக்குது. வங்கி கடன் வாங்கியாவது தொழில் தொடங்குவீங்க. தொழிலையும் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சித்திரை மாதத்துக்கு பிறகு அரசு வேலையில் இருப்பவங்களுக்கு சட்டத்திற்கு உட்பட்ட செயல்கள்லாம் செயல்படுவீங்க. அதன் மூலியமாகவும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சட்டத்துக்கு புறம்பான எந்த செயல்களிலையும் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனையில் போய் மாட்டினீங்கன்னா ரொம்ப பெரிய பிரச்சனையாக வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் எந்த ஒரு சட்டத்துக்கு புறம்பான எந்த ஒரு செயல்லையும் நீங்கள் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த குரு பகவானின் பார்வை ரிஷபராசியிலிருந்து கன்னி ராசி, விருச்சிகம், மகரம் ஆகிய ராசிகளின் மீது விழுகிறது. ஐந்தாம் வீடின் மீது குருவின் பார்வை விழுவதனால பிள்ளைகளால் நல்ல ஒரு செய்தி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிள்ளைகளோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நல்ல வேலை கிடைக்கும். குருவின் பார்வை உங்கள் ராசியில் ஏழாம் வீட்டில் விழுவதனால கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். இதுனா வரையிலும் பிரிந்திருந்த தம்பதிகள் கூட இப்போ இனிமேல் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பதவிக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு இனி நல்ல ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. குரு பகவானின் பார்வை உங்கள் ராசியில் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தின் மீது விழுவதனால வருமானம் அதிகரிக்கும். அதிகார பதவியெல்லாம் அரசு பதவியில் இருப்பவங்களுக்கும் நல்ல ஒரு அறிமுகம் கிடைக்கும். மேல் அதிகாரிகளும் உங்களுக்கு தக்க சமயத்தில் கை கொடுத்து உதவுவாங்க. தந்தை வழியில் உள்ள பூர்வீக சொத்துெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. கௌரவ பதவி ஒன்று கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. பணம் பண வழிகளில் வரும். இதுனா வரையிலும் கடனில் கஷ்டப்பட்டு கடனை எப்பட்றா அடைக்கிறதுன்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க கூட இனிமேல் அந்த கடனெல்லாம் அடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. குரு பகவான் உங்கள் ராசியில் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் ஆகிய நட்சத்திரங்களில் பயணம் செய்யும்போது வருமானம் அதிகரிக்கும். செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக சேமிக்க உங்களால் முடியும். வெளிநாடு பயணங்கள் மூலியமாகவும் உங்களுக்கு லாபம் கிடைக்கிறதுக்கான யோகம்லாம் இருக்குது. ராசியில் பிறந்து ராகு திசை குரு திசை நடப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான முயற்சி செய்வ செய்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம்லாம் கிடைக்கும். ஜென்ம குரு சிலருக்கு இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு மாறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைத்து வேறு இடத்துக்கு மாறுவதற்கான யோகம் இருக்குது. அலுவலகத்தில் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக நடந்துப்பாங்க.
அதே மாதிரி உங்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சக ஊழியர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கிறதுக்கான யோகமும் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உடல் உபாதை சம்மந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸ்கின் சம்மந்தமாகவோ அல்லது நரம்பு சம்மந்தமான ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தந்தை வழி உறவினர்கள் மூலியமாகவும் ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனம் விட்டு எதையாக இருந்தாலும் ரிலாக்ஸாக பேசுங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு வீண் வாதங்களில் ஈடுபடாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா வீண் வாதங்களில் ஈடுபட்டுட்டு அப்புறம் நீங்களே ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. அதனால் கொஞ்சம் வீண் வாதங்கள்லாம் தவிர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. சட்டத்துக்கு வ புறம்பான விஷயங்களில் ஈடுபடாமல் இருக்கிறதும் உங்களுக்கு நல்லது. மேலும் உங்கள் நண்பர்கள் வந்து உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. ஆனால் உங்களுடைய மனதில் பலவிதமான குழப்பங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுடைய குழப்பங்கள் அனைத்திற்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். இதுநாள் வரையிலும் பல பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் சந்திச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இனி வசந்த காலம்தான். இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். புதிதாக யாராவது தொழில் தொடங்குற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தள்ளி போகிறது நல்லது. கடன் வாங்கியெல்லாம் தொழில் தொடங்க வேண்டாம். இப்போ அதே மாதிரி கொஞ்சம் பொறுமையாக கையாண்டிங்கன்னா நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுக்கு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் இந்த ரிஷபராசியில் இருக்கும் பெண்களுக்கு இது யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி ஒரு சில பேருக்கெல்லாம் எலும்பு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தந்தை வழி உறவினர்களிடம் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பேசுகிறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகளோட முன்னேற்றத்தை பார்த்து ரொம்பவும் மன மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அவங்களுடைய கல்வியிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேலும் இந்த ரிஷபராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இது கொஞ்சம் யோகமான காலமாக தான் இருக்குது. இருந்தாலும் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா கவனமாக இருக்கிறதுனால தான் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள்லேருந்து உங்களை முடியும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. எந்த ஒரு செயலில் புதிதாக ஈடுபடுறதா இருந்தாலும் மற்றவர்களோட ஆலோசனையை கேட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு செயல்படுங்க. நீங்களே எடுத்தா கவுத்தோம் அப்படின்னு சொல்லி எதையாவது ஒரு செயலில் ஈடுபடாதீங்க. உங்களுடைய முன்னோர்கள் தாய் தந்தையாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருக்கட்டும், அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஒப்பீனியன் கேட்டுட்டு அப்புறம் எந்த ஒரு முடிவும் எடுக்கிறது உங்களுக்கு நல்லது. மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வணங்கி வணங்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்துமே தீரும். அதே மாதிரி வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு ரொம்ப பிடித்த மஞ்சள் நிற ஆடையோ அல்லது கொண்டைக்கடலை மாலை சாற்றியோ வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருந்த குழப்பம், இந்த தேவையில்லாத ம மனப்பதற்றம் இதெல்லாம் நீங்கிறதுக்கு நிச்சயமாக நீங்கள் குரு பகவானோட ஆசி உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி கொண்டக்கடலை மாலை சாட்டி அர்ச்சனை செய்துட்டு வாங்க. நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். முடிந்தால் நீங்கள் இப்படி செய்துட்டு வாங்க. வியாழக்கிழமை தோறுமாவது அல்லது மாதத்தில் ஒரு டைமாவது இந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you friends.